ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது. தலைவர் படம் எப்பவுமே சொல்லவே வேணாம், ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஆ? நான் நடிப்பு நம்ம தலைவர் வந்தாலே போதுங்க ஸ்க்ரீனில், யாரும் யாரும் தேவையில்ல.
ஸ்டோரி எதை சார்ந்து இருக்கு சார்?
ஸ்டோரி நல்லா இருக்கு. லோகேஷ் கனகராஜ் நல்லா எடுத்திருக்காரு. தலைவர் தான், தலைவர் தான் அமேசிங், அமேசிங் கிளாஸ்.
ஆனால் அந்த வில்லன் தான் சூப்பராக நடிச்சிருக்காரு.
ஆமாம், Nagarjuna very great, Nagarjuna tremendous.
ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாரும் பார்க்கலாம். சூப்பராக இருக்கு, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
ரஜினிக்கு சான்ஸே இல்லை, வேற லெவலில் நடிச்சிருக்காரு. வயசானாலும் செம அவர். அதே மாதிரி ஸ்ருதிஹாசன் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அமீர் கான் அண்ட் வில்லன், மலையாள வில்லன் இருக்காரு, அவரெல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. ஓவரால் சூப்பராக இருக்குது ஃபிலிம்.
ரஜினி ஃபேன்ஸ்க்கு பெரிய ஜாக்பாட்டு தான் இது. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த எஸ்பெஷலி வில்லன் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மலையாள படத்தில் இவ்வளோ இதுவாக சாஃப்டாக இருந்துட்டு இதில் வில்லனாக இருக்கப்போ ரியலி கிரேட்.
தலைவர் படம் தலைவர் படம் தான். ஆனால் கொஞ்சம் வயலன்ஸ் கம்மி பண்ணியிருக்கலாம், என்னோட ஒப்பீனியன் அதுதான். பட் படம் வந்து சூப்பர். லோகேஷ் கனகராஜோட அந்த ஸ்டாம்ப் இருக்குது டெஃபினட்டாக. தலைவரை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி படத்தில் கொஞ்சம் வயலன்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும், அவ்வளோதான். Thank
நல்லா சூப்பராக இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சார், அரசியல் சார்ந்த கதையா?
இல்லை இல்லை, நான் ஒரு கமர்ஷியல் நல்ல மூவி, நல்ல மூவி.
நார்மல் என்டர்டைன்மெண்ட்.
ஃபுல்லாக ஃபைட் சீனு, ஃப்ளாஷ்பேக்கு,
ஃபுல்லாக பிளட் தான் படம் ஃபுல்லாக.
எமோஷன், பொண்ணு அப்பா சென்டிமெண்ட்டு செம்மையாக செஞ்சுருக்காங்க.
ஃபுல்லாக படம் ஃபுல்லாக
விரட்டி விட்ருக்காங்க, விரட்டி தான்.
சொல்லுங்க ப்ரோ. படம் வேற லெவல் ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. அரசியல் கதைலாம் இல்லை ப்ரோ, நல்ல ஜென்ரலான ஸ்டோரி, நல்லா ஜனரஞ்சம். ஒரு ஜென்ரல் ரிவீல் பண்ணாமல் சொல்லலாம் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு எல்லாருக்கும் ரிவீல் ஆகிடக்கூடாது. பட் ஜென்ரலாக ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஷோ தான். ரஜினி ஃபேனாக மட்டும் இல்லை, யாரை வேணால் என்ஜாய் பண்ணலாம்.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். அந்த அவுட்டை கேளுங்க, நல்லா சொல்லு. சாமி பேசுவா. வேற லெவலு, வேற லெவலு, கூலி பவர்.
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. லோகேஷ் கனகராஜ் நல்லா பண்ணியிருக்காரு. நிறைய டிஏஜிங் சீன்ஸ் நிறைய இருக்குது கடைசியில் படத்தில். லாஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது. லேக் இல்லை படத்தில் எதுவுமே பெருசாக எங்கேயும் போர் அடிக்கல, நல்லா போச்சு படம். சாங்லாம் சொல்ல வேணாம், எல்லா படத்துலையும் அனிருத் நல்லா தான் பண்ணிருக்காரு. அதே மாதிரி இதுலேயும் நல்லா தான் பண்ணியிருக்காரு.
கதை சார்ந்து எது ஃபைட் சீனு, எமோஷன் இதெல்லாம்
எல்லாம் நல்லா தானே இருக்குது. ஒரு குறையும் இல்லை.
எமோஷன் வந்து எல்லாமே இருக்குதுண்ணா.
எல்லாம்
பாபா.